இன்னைக்கு பல கட்சி உறுப்பினர்கள் சேர்க்கவே தடுமாறிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு திராவிடத்துடைய நம்ம இளைஞரணி ஒவ்வொரு பூத் வரைக்கும் நிர்வாகிகளை நியமனம் பண்ணியிருக்கிறோம். திருவண்ணாமலையில மலை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா மலை மட்டும் இல்ல, இங்க திருவண்ணாமலையில கடலும் இருக்கின்ற அளவுக்கு இங்கே கடல் போல குழுமி இருக்கக்கூடிய கூடி இருக்கக்கூடிய என்னுடைய இளைஞரணி தம்பிமார்கள் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகளுக்கு அந்த கடமை அதிகமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் தலைவர் அவர்களுக்கும் கழகத்துடைய பொதுச் செயலாளர்களுக்கும் ஒரு அன்பான இளைஞரணியின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும். இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். இளைஞரணிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்ல, இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் அந்த கோரிக்கை வைக்கிறேன். இளைஞரணி சார்பாக என்னென்ன பணிகள்லாம் செஞ்சிருக்கோம்னு நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆராசா அவர்கள் இங்க பேசினாங்க. நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார போவது உறுதி. வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள், நீங்கள் திரும்பி போகும்போது ஒவ்வொரு இளைஞரணி நிர்வாகியும் அந்த உறுதியோட அந்த நம்பிக்கையோட நீங்க சொல்லணும்.
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா? இங்கே கூடியிருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிகளுக்கு சொல்றேன், நீங்க எல்லாம் வரலாறு படைக்கணும். அதுக்கு எப்பவும் மக்களோட மக்களாக நீங்க இருக்கணும். மக்கள் கிட்ட போங்க, அவங்க கூடவே வாழுங்க. அந்த உழைப்புக்கு இருக்கக்கூடிய இளைஞரணி படை தயாரா? Udhayanidhi பேசும்போது கேட்டார், வரும் தேர்தலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டார். நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு செயல்படுகிற பல பேர் இளைஞரணியிலிருந்து வந்தவர்கள் தான். அதுக்கு தயாராக இளைஞரணி எனும் தாய் வீட்டை பயன்படுத்திக்குங்க. இங்கே Udhayanidhi சொன்ன மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் மினிமம் பத்து இளைஞர்களை உங்களோட சேர்த்துக்கணும்.
ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், காந்தி நாட்டில் உள்ள இளைஞர்களை எல்லாம் பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று அழைத்தார். நாட்டில் உள்ள யோக்கியனெல்லாம் இந்த கிழவன் நம்மைத்தான் அழைக்கிறான் என்று சொல்லி பொது வாழ்க்கைக்கு வந்தான். நாட்டில் உள்ள அயோக்கியனெல்லாம் இந்த கிழவன் அழைப்பது நம்மை இல்லை என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி கொண்டு விட்டான். இன்றைக்கு கருணாநிதி போன்ற தலைவர்கள் இளைஞர்களை பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். நாட்டில் உள்ள அயோக்கியனெல்லாம் தலைவர் நம்மைத்தான் அழைக்கிறார் என்று உள்ளே வந்து விட்டான்.
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா?